இருக்குதா?
வச்சுனுங்கிறேன் பயம்
எங்க வச்சுங்கிற? பயம் என்பது இருக்குதா இல்லையா?
இருக்குது பத்திரமா.
எல்லாம் காட்டு.
இப்போ எப்படி காட்ட முடியும்? திடீர்னு காட்ட நான் என்ன பண்றது? ஐயா
ஏய்
பெற்ற சபை வந்திருக்கக்கூடிய ஒரு இன்னார் இனியார் என்ற விளக்கம்
சபை விளக்கம் விளக்கம் விளக்கமாக சொன்னால் விவரமாக எல்லோரும் புரிந்து கொள்வார்கள்.
விளக்கமாக தெரிவித்தால்
நானும் தெரிந்து கொள்வேன் ஐயா.
அப்ப வந்தவன் தெரிவி தெரியாது.
தெரியல.
காவலன், இது
அத்திமா நகரம்.
அத்திமா நகரம்.
ஆமாம்.
அவர் என்று சொல்லக்கூடியதோ
56 நாடு.
56 தசங்கள்.
ஆமாம் ஆமாம்.
56 தசத்திற்குள் தலைநகரம் அதுவே இந்த அத்திமா நகரம்.
தேசத்திற்கும் தலைநகரம்
அப்படியே இந்த அத்திமா நகரை சீரு சிறப்போடு பேரு பெருமையோடு ஆண்டு வரக்கூடிய பேரரசர் யார்?
அப்பாடே நகரத்தை சீர சிறப்போடு பேரு பெருமையோடு யார்?
யாருக்கு கை நீட்டுறாங்க?
நீங்க தான் என்ன சொல்ற பாரு.
ஒரே வெட்டு தலை கூட இருக்காது.
தலை வெட்டினா முண்டா,
யார் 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 ஒண்ணு சொல்றீங்க?
தலை வெட்டுனா முண்டன்னுவாங்க.
என்னை பார்த்து முன்ன கண்ட வந்தவர் கதகமா?
முன்ன சொல்லுங்க, தலையிலதான் முண்டன்னு சொல்லுவாங்களே முண்டா.
ஆஹா,
டேய், யாரு மருமக?
இப்போ யார சொல்ற?
யாரு முண்டை?
பொறுமையா.
ஐயாவுக்கு என்ன
மருமக என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற?
என்ன சொல்றாய்?
தலையில முண்டன்னாரு, நீ என்ன சொல்ற?
தலை இல்லைன்னா முண்டன் தான்
சொல்றது மட்டும் தான் கேட்கணும், திருப்பி எதுவும் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
ஆமா.
காவலன், அப்படி இந்த நாட்டை பரிமாறிட்டு வரக்கூடிய பேரரசர் யார் சொல்ல பார்க்கலாம்.
வாய் தர. நாட்டின் பேரரசர் யார்?
அவரு பேசக்கூடாதுன்றாரு, நீ பேசுன்ற.
டேய் டேய், நான் பேசுறேன்னு சொன்னேன், தேவையில்லாத பேச வேணாம்னு சொன்னேன்.
நான் தான் படுத்தேன்.
தேவன்.
தேவையான பேசுறதுக்காக வந்துக்கிறீங்க.
சரி, தேவையா நீ என்ன பேசுறீங்க? இப்ப நான் பார்க்க தான் போறேன், வா.
யாரு?
பாக்குறேன் வா.
காவலன், அப்படி இந்த நாட்டை பரிமாறிட்டு வரக்கூடிய பேரரசர்
அப்படி திருநாட்டிய மகாராஜா. ஆமா, அதிபதி
செல்வத்திற்கு அதிபதி என் தந்தை திருவிழாட்டில மன்னர், என் தாயார்
திருநாட்டிய மன்னர். உன் தாயாவே காந்தாய மகையார் உண்டு.
இந்த வருஷ பிறந்த பிள்ளைகள் எத்தனை தெரியுமா? 100 ஆனவர்கள், ஒரே ஒரு பெண் பால் ஜனனம்.
போதுமா?
எனக்கு போதுமா?
இல்ல உங்க அப்பா அம்மா உயிரோடு தான் இருக்கிறாங்களா?
எனக்கு எனக்காக கேள்வி
நான் ஏன் அப்படி கேட்கணும்னு வச்சுக்க, இந்த காலத்துல ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை அதான் நாலஞ்சு குழந்தை பத்து ரூபா பாக்குறோம்.
எதற்காக போய் கேட்கின்றாய்? காலத்திலே சரி.
அவன் மூஞ்சால ஒட்டின்னு போத்து உடம்புல அப்படி இஷ்டம்னு பூத்து.
ஓஹோ,
உங்க அம்மா 101 பெத்துக்கிறாங்கன்னு சொன்னீங்களே, உங்க தாயார் 101 பெத்துக்கிறாங்கன்னு சொன்னீங்களே, அதான் உயிரோடு இருக்கிறாங்களா?
உங்க அம்மாவா? கேட்டிருக்கிறார்கள், சுக சேவத்தோடு இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா, அவங்களுக்கு என்ன குறை இருக்க போகுது?
அப்படி 101 பிள்ளைகள் பெற்றெடுத்த காரணம் தெரியுமா?
காரணத்தால்
அதற்கு காரணம் என் தாயார் செய்த பூஜா பலம் தரப்படி.
அப்பளம் அப்பளம் வச்சாங்க, சின்ன சின்ன அப்பளமா வச்சாங்களே.
டேய் டேய், சாப்பிட்ற அப்படின்னு சொல்றாரு.
என்ன
ஆ அப்படி என்றால் ஓ புண்ணியம்,
பூஜா பலம் புண்ணியம். நிறைய புண்ணியம் செய்வது அவ்வளவு செல்வம் வந்திருக்கு அவங்களுக்கு.
புண்ணியம் பண்ணா போதும், கோயில் வந்துடும்.
புண்ணியம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும்.
ஆ ஓ பண்ணிக்கிறாரு போயிங்க.
பூஜையின் பலனாக கிடைத்தது பூஜா பலன், அதுதான் புண்ணியம்.
பூஜா பலன். ஆ புண்ணியம் காரணத்திற்காக ஓ 101 செல்வம் கவனோட போட்டுச்சு.
புண்ணியம் செய்த காரணத்திற்காக 101 பிள்ளைகள். அந்த 101 பிள்ளைகளுக்கு தாய்க்கு தலைமகன் சக்கரவர்த்தி திருமுகன்
பிள்ளைகள் இல்லை, தாய்க்கு தலைமகன் ஓ சக்கரவர்த்தி திருமகன். Silent silent silent.
துரியோதனன்.
துரை.
துரைகளுக்கு எல்லாம் அடியே துரை.
ஓ நீங்க துரை துரியோதன மகாராஜ் ஆகட்டும் ஐயா.
துரை துரியோதனன் அரவ கேவலன் பந்திய வட்ட மனிதன் நர அதிபன் பெரிய பணக்காரன்
அரவக்கேரன் நர அதிபன் ஓ பெரிய பணக்காரன்.
பழங்கால முடிந்த பல சக்கரேஸ்வரன்.
ஓ பணம் முடியல வச்சுக்கிறீங்க போல இருக்குது.
என்ன தாங்க முடியாது, பழங்க முடியாது.
அதான் சொன்னீங்க. பண்ணி போய்பா.
வணங்காத முடிதரித்த பல சக்கரேஸ்வரன். ஒருத்தனே கண்ணு வணங்க மாட்டேன் நானு.
ஆமா சேர்த்து.
எவனா வருஷம் வந்து நம்ம தான் வணக்கன்னு போனோம்.
ஆ ஆமா ஆமா.
யாரையும் வணங்காத திருமுடி.
ஓ திரும்ப நெட்டா இருக்கிற.
ஆமா, கடைசி நட்டாதான் இருப்பேன்.
ஆமா சரி சரி. ஆமா ஆ சரி சரிங்க.
வணக்கமே கிடையாது அவனுக்கும். மற்றவர் விளக்கம் கேள்றான்.
ஆ நம்ம முத்து.
காவல் அங்காளத்தை பரிமாறக்கூடிய வாரிவல்ல அரியல கர்ண மகாராஜ
ஐயா சொல்லுங்கள். வரக்கூடிய வாரி வள்ளல். ஆ வாழ்க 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 வாழ்க.
அப்படியே இருப்பேன்.
தெரிந்து கொண்டேன் ஐயா.
டேய் மூஞ்ச பாரு, காலை பாத்துங்கிற. டேய் என்ன
ஐயா ஐயா, உங்க நடையில ஒரு வித்தியாசம் இருக்கிறது ஐயா.
என்ன வித்தியாசம்?
நான் இப்ப நங்க ஒரு மொத்தம் கண்டுபிடிக்கலான்னு இருக்கிறேன். விரோதமா நடக்கிறீங்க. ஒரு முறை நங்க ப்ளீஸ்.
மறுபடியுமா?
எனக்காக எனக்காக.
சரி, ஆசைப்படுற உனக்காக.
ஆ பொறுமையா அடிங்க ஐயா, அதுக்கு வலிக்குது பாருங்க ஐயா. ஐயா please please, once more once more.
டேய் என்னடா மறுபடியும் மறுபடியும்
கடைசி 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 கடைசியா please, once more once more.
இப்போ கண்டுபிடிச்சிட்டியா?
இதுதான் விஷயமா கண்டுபிடிச்சுங்க.
என்ன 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 சொல்லு சொல்லு.
நீங்க பாத்ரூம் போயிட்டு கால் கழுவ தானே வரீங்க?
ஆ சனினா அப்படியே வர.
அப்படித்தான் தெரியுது. இப்படி எட்ட எட்டு எடுத்து வைக்கிறீங்களே, ஒரு வேளை துணியில ஒட்டிக்கின்னு தானே
அடச்சி டேய், இது ராஜ நடடா.
எட்ட எடுத்து வைக்கிறதா
டேய், அந்த கம்பீரம் தெரிஞ்சா இல்லையா?
எத்துங்க.
தெரியணும்.
நான் என்ன எங்க ஒட்டிக்கு போதுங்க எடுத்து எடுத்து வைக்கிறது பாருங்க.
வாய மூடு.
சரி சரி சரி.
நான் யாரு தெரிகிறதா?
யார்
காந்தார தேசத்தை ஆளக்கூடிய அடியானோ சகுனி மகாராஜன்.
ஆளக்கூடிய? ஆ வாழ்க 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 வாழ்கவே.
சத்தமே பத்தலையே, சத்தமா சொல்லு, வாங்க சொல்லு,
நான் தான் ஒரு ஆள் தான் கட்டிக்கிற ஆடுறாங்க. எத்தனை பேர் ஆடுறாங்க ஐயா?
எல்லாரும் கத்து சொல்லு.
ஆ வாழ்க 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 வாழ்கவே.
சபாஷ்.
போடா. டேய் காவல். ராஜா. டேய் காவலன், நான் யார் என்று தெரிகிறதா?
ஐயா யார்?
அண்ணன் துரோஜனான மகாராஜாவுக்கு வலதுகரம் போன்ற துளிவர சுழல்களுக்கு என்பதா துச்சாதன புலி.
மகாராஜாவிற்கு ஆ சுடர் விளக்கு. ஆ வாழ்க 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 வாழ்க.
வாழ்க.
ஐயா ஐயா வாங்க ஐயா.
என்ன என்ன சந்தேகம் உனக்கு?
என்ன சந்தேகம் வருது ஐயா? நீங்க புலி புலின்றீங்களே, நீங்க கொட்டை எடுத்த புலியா எடுக்காத புலியா?
ஆமா. டேய், நீ சொல்வதோ?
இல்லனா எத்த புலி எவ்வளவு ரேட்டு போகுது, கொட்டை எடுக்காத புலி எவ்வளவு ரேட்டு போகுதுன்னு சொன்னா கொஞ்சம் வாங்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு தான்.
டேய் மடையா,
ஆ சொல்லு சொல்லுங்க.
நீ சொல்வதோ வீட்டில் கரைக்கும் புலி.
ஆ ரசத்துக்கு.
ஆமா.
ஆ
நான் சொல்வதோ காட்டில் வாழும் புலி.
ஆகட்டும் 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 ஐயா.
காட்டில் வாழும் புலிக்கு எவ்வளவு பாய்ச்சல் உண்டோ அவ்வளவு பாய்ச்சலுடையவன்.
பாய்ச்சல் உண்டோ? நீங்க வித்தியாசன புலி.
ஆமா ஆமா.
ஆகட்டும் எலி.
வாழ்க சொன்னியா?
ஆ வாழ்கே.
அப்படி நாங்கள் வருகிறோம் என்றால் வரும்போது எப்படி இருக்கின்றது?
வருகிறீர்கள் என்றால் எப்படி?
இதான்.
பாய் பாய் பாய்.